புரட்சி திலகம், வாத்தியார், புரட்சித்தலைவர், இதய தெய்வம் என பல்வேறு சிறப்பு பெயர்களை பெற்ற மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று அவரது திருவுருவச் சிலைக்கு அதிமுக மாநில வர்த்தக அணி சார்பில் முன்னாள் அமைச்சர் சி.த. செல்லப்பாண்டியன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
வழிகாட்டி எம்ஜிஆர், மக்கள் திலகம் எம்ஜிஆர், ஏழைகள் இதயக்கனி எம்ஜிஆர், தமிழகத்தின் சரித்திரம் எம்ஜிஆர், சத்துணவு சரித்திர நாயகன் எம்ஜிஆர்.
மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் சத்துணவு திட்டம், இலவச சீருடை திட்டம், இலவச மின்சார திட்டம், பெண்களுக்கு அரசு வேலையில் முப்பது விழுக்காடு இட ஒதுக்கீடு திட்டம் போன்ற திட்டங்களை அறிமுகப்படுத்தி மக்கள் மனதில் என்றும் வாழ்ந்து கொண்டிருப்பவர் பாரத ரத்னா பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர். அவரது முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று அதிமுக மாநில வர்த்தக அணி சார்பில் பழைய மாநகராட்சி வளாகத்தில் உள்ள புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாநில அதிமுக வர்த்தக அணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான சி.த. செல்லப்பாண்டியன் கலந்து கொண்டு எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு சங்க தலைவர் எட்வின் பாண்டியன், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் யு எஸ் சேகர், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட வர்த்தகணி செயலாளர் துரைசிங், தெற்கு மாவட்ட துணைச் செயலாளர் சந்திரம், வடக்கு மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் ஜீவா பாண்டியன், முன்னாள் மாவட்ட இளைஞர் இளம் பெண்கள் பாசறை மாவட்ட தலைவர் ராஜசிங், முன்னாள் அரசு வழக்கறிஞர் ராஜாராம், முன்னாள் மேலூர் கூட்டுறவு வங்கி தலைவர் சிவசுப்பிரமணியன், வட்டச் செயலாளர்கள் லயன்ஸ் டவுன் சகாயராஜ், ஜனோபர், மில்லர் ராஜா, அருண்குமார், அந்தோணிராஜ், மாவட்ட பிரதிநிதி செல்லப்பா, கிழக்கு பகுதி அம்மா பேரவை செயலாளர் அன்டோ, போக்குவரத்து பிரிவு நிர்வாகிகள் டெரன்ஸ், பெலிக்ஸ், சகாயராஜ், மீனவர் சங்க பிரதிநிதிகள் ஜேசுராஜ், பாலன் மற்றும் அந்தோணி செல்வராஜ், ஐயப்பன், சேவியர், சுப்புராஜ், ராஜசேகர், வெங்கடாசலம், ஆபிரகாம், முனியசாமி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.